வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல என்ன திருப்பி பார்க்க போறோம்னு சொல்லினா, அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார். யாழ்ப்பாணத்துக்கு வருகிற சம்பந்தமாக ரெண்டு வேறு வேறு மிகப்பெரிய முக்கியமான தரப்புகள் வந்து ரெண்டு வித்தியாசமான முடிவுகளை எடுத்திருக்கின்றது. அதுல முதல் தரப்பு வந்து அனுரவை வரவேற்று மக்கள் சந்திப்புகளை ஏற்பாடு செய்து கொண்டு வருகின்றது. அவை யாரும் இல்லை, அவங்களுடைய சொந்த கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கட்சிக்காரர்களும் தான். அவர்களுடைய கடமை அது, அதை வந்து அவர்கள் செய்கிறார்கள். யாழ்ப்பாணத்துல பல்வேறு இடங்கள்ல வந்து நேரடியாக அனுரகுமார திசாநாயக்க மக்களை சந்திக்கிற மாதிரியான கூட்டங்களை வந்து நடத்துறதுக்கு அவர்கள் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் மக்களுடைய பிரச்சனைகள் வந்து அனுரகுமார திசாநாயக்க நேரடியாக கேட்டு அதுக்குரிய தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, இன்னொரு தரப்பு யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த காணாமல் போன மக்களுடைய உறவுகள், அதே போல வேலை இல்லாத பட்டதாரிகள் அப்படின்னு சொல்லி பல தரப்பட்டவர்கள் அங்கங்க வந்து தனித்தனியாக இருக்கிறார்கள். அவர்கள் இலங்கை அரசாங்கம் சம்பந்தமாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் அல்லது எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒருங்கிணையுமாறும் சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அது சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளையும் வந்து அவர்கள் வெளியிட்டுக் கொண்டு வருகின்றார்கள். இப்ப இந்த நிலையில ரெண்டு தரப்புகள், ஒரு தரப்பு வந்து வாழ்க, இன்னொரு தரப்பு வந்து ஒழிக, அதாவது என்ன எதிர்த்து இந்த இதை நடத்த போகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க வரப்போகின்றார். இந்த நிலையில அர்ச்சுனா எம்பி வந்து முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். தான் மக்களுடைய பக்கம் நிற்க போவதாக சொல்லியிருக்கின்றார். ஆரம்பத்தில் வந்து அவர் டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக, அதாவது டிசிசி மீட்டிங்க்கு அனுரகுமார திசாநாயக்க வர்றது அப்படின்னால தான் அங்க போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்ப மக்களுடைய போராட்டங்கள் அதிகமாக இருக்கிற அப்படின்னால அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் மக்களோட நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை அறிவித்திருக்கின்றார். பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் கிடக்கு அப்படின்றபடினால இதுக்குள்ள ஏதாச்சும் மாறுதா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்த்துக்கொள்ளணும். சரி, அனுராக் இப்ப இங்க கட்டாயம் என்ன அப்படி இங்க வர வேண்டிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கட்டாயம் அதில் ஒரு அரசியல் காரணம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில மற்ற மாவட்டங்களோட யாழ்ப்பாணம் வந்து வித்தியாசமான ஒரு மாவட்டம். யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க வாரது அப்படின்றது வந்து மிச்சமா இருக்க இலங்கையில இருக்கிறவர்களுக்கு வந்து அது வித்தியாசமான முறையில தான் பார்க்கப்படும், மிக கவனமாகவும் பார்க்கப்படும். அந்த வகையில அவருக்கு அது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டாவது அரசியல் காரணமாக சொல்லப்படுறது, இந்த மாநகர சபை எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை உள்ளூராட்சி சபையா இருக்கட்டும், இல்லை மாகாண சபையா இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்தடுத்து வரப்போற நிலையில இங்க வந்து அதை வந்து இன்னொரு வலிமைப்படுத்த வேண்டிய தேவை அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றது. மற்ற இடங்கள்ல வந்து அனுரகுமார திசாநாயக்க போட்டி என்றதுமே இல்லை என்று சொல்லலாம். வடகிழக்குலாம் வந்து உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்க போட்டி இருக்கின்றது. இங்கே இருக்கிற தேசிய கட்சிகள் சரியாக வெல்றதுக்குரிய வாய்ப்புகளை வந்து திருப்பி ஏற்படுத்தி கொண்டு வர்ற நிலையில அனுராக்கு அதை எதிர்த்தோ இல்லை அதுக்கு எதிர்த்த ஒரு வியூகம் அமைக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. அந்த வகையில தான் அவர் நேரடியாக என்ன செய்யறான்னு சொல்லி சொன்னால், மக்களை வந்து சந்திக்கிறதும், தன்னுடைய கட்சியினுடைய அந்த கொள்கைகள் இது சம்பந்தப்பட்டும் தன்னுடைய அரசு சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து மக்களுக்கு விளங்கப்படுத்துவதன் மூலம் அவர் மக்களுடைய ஆதரவை வந்து பெற்று அடுத்து வர தேர்தல்களை வந்து வெல்லலாம் அப்படின்ற ஒரு கணக்கை தான் வந்து அனுரகுமார திசாநாயக்கா போட்டிருப்பார். இவரை எதிர்த்து நடத்தப்படுற ஆர்ப்பாட்டங்கள் பின்னால வந்து எப்படியும் கட்டாயம் தமிழ் அரசியல் கட்சிகளுடைய பல்வேறு பிரிவினர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அவர்கள் இதை எதிர்க்கிற மூலம் மக்களுடைய வாக்குகள் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கை போட்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக அரசியல் கணக்குன்ற அப்படிதான், ஒன்று ஒரு பக்கம் அந்த பக்கம் ஆதரவு, இந்த பக்கம் வந்தால் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து எப்பவுமே இருக்கும். அப்ப அவர்கள் அவர்கள் தேவையானதை செய்து, மக்களுக்கு தேவையானதை செய்து, மக்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளை இதுல வச்சுக்கொண்டு தான் வந்து அரசியல் சதுரங்கத்தையே எல்லாரும் எல்லா தரப்புமே வந்து ஆடிக்கொள்ளும். இங்க அர்ச்சுனா தான் வந்து வித்தியாசம் மாறுறார் அப்படின்னு சொல்லினா, மக்களோட நிக்க போறோம் அப்படின்ற மாதிரி நேரடியா சொல்றேன். மற்ற எதிர்ப்பு டீம் இருக்கிறதெல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கும். காரணம், அவர்கள் அரசியல் கட்சியின் தூண்டுதல்கள்ல செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அர்ச்சுனா சொல்றார், மக்கள் இயல்பாக செயல்படட்டும், அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கும், அவரை பகிரங்கமாக அழைப்பு விடுக்கிறார். விடுத்து தான் மக்களோட நிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கின்றார். பார்க்கலாம், அனுரா வரட்டும், என்ன வந்து அவருக்கு நடக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு நாங்களும் வந்து ஆவலாகத்தான் இருக்கின்றோம். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் உங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.